மாதிரி கதைக்கினம் அரசியலுக்கு விலை போனாண்டினா எனக்கு உண்மையா விளங்கல. என்ன பிரச்சனை ஜொ- ஜொனாதன்?
என்ன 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 பிரச்சனைன்றான்னா, இப்ப அதான் தெளிவில்லாம நாங்கள் ஒரு பொம்பளை பிள்ளைய விஷயத்தை கதையக்கூடாதுன்னா, அதுல நடந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா, அந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்றது வந்து அவாட நடத்த சம்பந்தமான ஆஹ், பிழையான தொடர்புகள் இருக்கிறது.
ஆ.
அவ அந்த சில விஷயங்களை அஹ், செய்யறான்னு சொல்லி அவ போட்டிருந்தது. அப்ப அத நோ நோ போதை பொருள் இல்ல, பாலியல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்ற மாதிரி போட்டிருந்தது.
என்ன போதை பொருள் அப்படி ஏதாவதுமா? ம்.
ஆஹ் அப்ப ஓ அது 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 வந்து அது வந்து அவங்க தெளிவா போட்டிருந்தவங்க சும்மா இது இல்ல, முக்கியமான பிசினஸ் மேன் வேற கோடீஸ்வரர்களோட ஆஹ், முக்கியமான யாழ்ப்பாண டவுனுக்குள்ள அஹ், கடை வச்சிருக்கிற சிலரோடன்னு சொல்லி அவங்க போட்டிருந்தவங்க.
ஆ, பாலியல் சம்பந்தமான இதுகளை புரோக்கர் மாதிரியா? ஆ ஐயோ.
அதை வந்து டாக்டர் சிரிச்சு போடலைன்னு அவர் வந்து ஒரு கண் கலங்கின மாதிரி போட்டு ஒரு ஒரு கவலையான ஒரு பொம்மையை போட்டுட்டு அவர் தன் ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணி வச்சிருந்தார்.
ஆ
சாரி, நான் தான் மாறி சொல்லிட்டேன். அப்படி ஒரு போட்டோ போட்டு சாரியா, நான் தான் அந்த ஆமாம்
ஓ ஏனென்னா சிரி சிரிச்சதுண்டேக மற்றாக்கள் வந்து பிள்ளைய விளங்கி கொள்ளினா அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் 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 நான் தான் மாறி வேற மாதிரி சொல்லிட்டேன். அதை அந்த பொம்மையா மன்னிச்சு
அப்ப அதுல அதுல வந்து உண்மையாவே ஒரு விஷயம் நாங்க விளங்கிக் கொள்ளணும் என்னண்டா, அவ சங்கவி அவ அவ சம்பந்தமானாக்கள் இதுல கேட்டுக்கொண்டிருந்தா ஒரு விஷயம் விளங்கிக் கொள்ளணும். ஒரு பிரச்சனை ஒரு விமர்சனம் எங்களை சார்ந்து வருதுன்னு சொன்னா அதுல நாங்க சம்பந்தம் இல்லையண்டா அந்த விஷயத்துக்கு தான் விளக்கம் சொல்லணும். நான் இப்படி இல்லை, நான் இப்படியான ஆள் தான், நான் வந்து இதுல பிரச்சனை படையில, இதுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்தி விட்டா சரி. அவ இன்றைக்கு ஒரு முரண்பாடான கருத்து என்ன சொல்றான்டா, இதுவரைக்கும் இந்த அவ சம்பந்தமான அவ தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமா யாருக்குமே தெரியாது. இன்றைக்கு அவங்கள ஒரு வீடியோ விட்டு விட்டுட்டாங்க, அதை சொல்றா அவர் தான் என்னுடைய கணவன், என்னையும் என்னுடைய கணவனையும் போட்டிருக்கிறோம்னு சொல்லி. ஆனா அவ கடந்த காலங்கள்ல அவ போட்ட வீடியோவும் அவன் ப்ரோக்ராம்களையும் பார்த்தா அவ ஒரு திருமணம் முடிக்காத பெண் மாதிரி அவ செயற்படுறா. இப்ப இன்றைக்கு இந்த பிரச்சனை வந்த உடனே அவ வந்து நிறைய கதைச்சிட்டு அதுக்கு பிறகு சொல்றா என்னுடைய கணவனையும் என்னையும் வீடியோ நாங்க டிக்டாக்ல செய்த வீடியோவை போட்டிருக்கிறாங்க. ஒரு விஷயம் நாங்க விளங்கிக் கொள்ளணும், ஒரு கணவன் வந்து தன்னை மனைவியை காட்டாம அது ஒரு பெண்கள் சமூகத்துல என்று சொல்லி நாங்க மறைச்சு சில விஷயங்களை செய்யலாம், அது வந்து உண்மையாவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று. ஆனா கணவனை காட்டுறதுக்கு என்ன பாதுகாப்பு இல்லைன்றது முதலாவது கேள்வி. அடுத்தது வந்து சங்கவி என்ன செய்யணும்னு சொன்னா, இப்ப ஊழல் அழிப்பு ஒழிப்பு அணி என்றவங்க வந்து என்ன பற்றி என்ன விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க, அந்த விமர்சனம் என்ன, அதுக்குத்தான் நான் பதில் கொடுக்கணும், என்னில பிழை இல்லாட்டி. ஆனா அதுக்கு கொடுக்க வேண்டிய பதிலை கொடுக்காம டாக்டர் அர்ச்சுனா மட்டும் அவ அவ அந்த விஷயத்தை செய்யாம பண்ணி தன் பேஸ்புக்ல போடையில உலகம் ஃபுல்லா எல்லாரும் போட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை விட கேவலம் கேவலமா எழுதி கொண்டிருக்கிறாங்க. அவர் வந்து அவற்றை இதை பார்த்தா நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியலன்ற மாதிரி திங்க் பண்ணி அது ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி போட்டிருக்காங்களேன்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் அவர் போட்டிருக்கிறார்.
ஆ
அதுக்குள்ள சரி டாக்டர் அதை பதிவு செய்துட்டாருண்டா அவ கதைக்க வேண்டியது டாக்டரை பற்றி. அவ எப்படி சென்டிமெண்டா அதுக்குள்ள வாரான்னு சொன்னா, டாக்டரை கதைக்காம டாக்டர் அர்ச்சுனா வந்து கௌசல்யாவை பற்றி கதைச்சா விட்டுருவாரா என்று சொல்லி கௌசல்யாவை இதுக்குள்ள கொண்டு வரா. இப்ப இதுல அவாட பிசினஸ் விளங்குது என்னன்னு சொன்னா, ஒன்று வந்து அவ டாக்டரை கோவப்படுத்தணும், அடுத்தது வந்து டாக்டர் மூலமா இந்த தான் கொஞ்சம் பிரபல்யமாகணும். அதை விட இன்னொரு சந்தேகம் எனக்கு இருக்குது, இதை இவாவை இயக்குறதா பின்னால இருந்து ஏன் டாக்டர் அர்ச்சுனாவே இவ டச் பண்ணணும்? இப்ப இதுல அரசியல் இருக்கான்னு யோசிக்க தோன்றுது. ஏனெண்டா அவ ஒரு பிரபல்யமான யூடியூபர்.
இல்ல, அது இல்ல, அது
இதுக்கு பின்னால்
வச்சு போங்க.
இன்றைக்கு இன்றைக்கு இது இது வந்த பிறகு அந்த மற்ற தளத்துல உள்ள ஒரு ஆஹ், ஆள் வந்து யூடியூப்ல போட்டிருக்கிறார், டாக்டர் இப்படி மாட்டுப்பட்டு போனார், அவருக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கு, இத்தனை வழக்குன்னு சொல்லி அந்த ஆஹ், சந்தை சந்தை இருக்குது, அந்த கறிக்கடை தளம் போட்டிருக்கு.
ஓ இல்ல இல்ல அண்ணன், இப்ப இதுல ஒரு கதைக்க விடுங்க. என்னன்னு சொன்னா டாக்டர் தெளிவா அதுல சொல்லி இருக்கிறார், நாங்க இதை திருப்பி கதைக்க வேண்டிய தேவையில்லை. என்ன பிரச்சனைண்டா டாக்டர் வடிவா சொல்லி இருக்கிறார் அவாக்கு, நீங்கள் பிழை இல்லைன்னு சொன்னா என்னோட நேரடியா தொடர்பு கொள்ளுங்க, உங்களோட பக்கம் நியாயம் இருந்தா நான் அந்த ஊழல் அழிப்பு அணி என்று அந்த பேச்சே அந்த பேஸ்புக்கே இல்லாம நான் பாராளுமன்றத்திலையும் கதைக்க வேண்டிய அலுவலகங்களையும் கதைச்சு நான் அதை இல்லாமையே ஆக்கி விடுறேன். அதே சேம் டைம்ல அந்த ஊழல் ஒழிப்பு அணியும் போட்டிருக்கிறாங்க. இவ சம்பந்தமான ரெண்டு வீடியோ எங்கள்கிட்ட இருக்கு, அதை நாங்கள் அப்லோட் பண்ண போறோம்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அப்ப இவ வந்து அதுக்கு ஒரு பதிலை சொல்லணும்.
ஹலோ,
அதை விட டாக்டர் அவரை தொடர்பு கொள்ளணும்.
என்ன
ஒரு பிரச்சனை என்று சொன்னா அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்.
நானோட கார் தந்து விடுறேன், இப்படி தான் செய்து இப்போ ஆகுமா?
பப்ளிக்ல பப்ளிக்ல வந்து நீங்கள் டாக்டரை என்ன காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோன்னு சொல்றதுக்கும் உங்களோட பிரச்சனையை நீங்க வெளியே கொண்டு வராம அவரோட நேரடியா தொடர்பு, அவ சொல்றா யூடியூப்ல எப்படின்னு சொன்னா தான் வந்து உதவி கேட்கிறாவா, தன்னையும் ஒரு தங்கச்சியா நினைச்சு இதை உதவி செய்யட்டாம். நான் கேட்கிறேன், நீங்க உதவி கேட்கறது இந்த பிரச்சனைக்கு நீங்க ஏன் டாக்டரோட இவ்வளவு காலம் தொடர்பு கொள்ளாம அதை ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோவா போட்டு நீங்க அதுக்குள்ள கௌசல்யாவையும் கொண்டு வந்து இழுத்து, சும்மா இருக்கிற கௌசல்யாவை அவ கொண்டு வந்து இதுக்குள்ள இழுத்து என்னத்துக்காக இப்படி ஒரு விமர்சனத்தை கொண்டு வந்து அதுக்கு பிறகு உதவி கேட்குறீங்க? அவாட கதையை பாருங்க, தொனிய பாருங்க. அவ வந்து உதவி கேட்கிற ஆள் மாதிரியோ அல்லது பயந்த ஆள் மாதிரியோ அங்க வரையில, அவ வேற ஒரு நோக்கத்தோட தான் அந்த வீடியோ வெளியிட்டு இருக்கிறான். முதலாவது நீங்க பிழை செய்யலைன்னா முதல்ல அதை நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மற்றது நான் அதுல அவ முதலாவது போடைக்கு வீடியோ போடைக்கு நான் போய் கீழே கொமெண்ட் போட்டிருந்தேன். நான் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், டாக்டர் அர்ச்சனா வந்து ஒளிச்சு போட மாட்டார் உங்களை பற்றி விமர்சிக்கணுமெண்டா. நேரடியா அவர் தான் சொல்ற மாதிரி தன் முக புத்தகத்திலேயே நேரடியா தானே பதிவு செய்திருப்பார். ஊழல் ஒழிப்பு அணிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை, தேவையில்லாம கௌசல்யாவையும் அவரையும் இதுக்கு கொண்டு வந்து சொருகாதீங்க, உங்கள பிழை இல்லைன்னா நிரூபிச்சு காட்டுங்க. அதுல நிறைய பேர் அதைத்தான் போட்டிருக்கணும். உங்கள தவறு இல்லைன்னா நீங்க அதை விடுங்க, அதை கடந்து போங்க. ஏன் நீங்க பயப்படுறீங்க? என்னத்துக்காக இவ்வளவு துடிக்கிறீங்க? பொலிசுக்கு போயிட்டு வந்து சைபர் கிரைமுக்கு போயிட்டு வந்து எல்லாத்தையும் செய்துட்டு வந்து இவ அர்ச்சனா டாக்டர்கிட்ட உதவி கேட்கிறாவா? இது என்ன இது? இப்ப நீங்க கேட்கிறாக்களுக்கு ஒரு அளவு விளங்கும் தானே. இப்ப என்ன சொல்ல வாராண்டு நீங்க உதவி கேட்க வாராண்டா எப்படி வருவீங்கள்?
தன்னை தங்கச்சியா ஏற்றுக்கொண்டு உதவி செய்யட்டும். அப்ப டாக்டர் தெளிவா சொல்லி இருக்கிறார், உங்களோட பக்கம் நியாயம் இருந்தா என்னோட தொடர்பு கொள்ளுங்க, நான் அதுக்குரிய இதை பெற்றுத்தாரேன். இதே நேரத்துல அவங்களோட கையில வீடியோ இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. இது வரைக்கும் அவங்க போட்ட அந்த எந்த ஒரு விஷயமுமே தவறா போயில, எல்லாத்தையும் ஆதாரபூர்வமா நிரூபிக்கிறாங்க. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை யோசிக்கணும் நாங்களும். அப்ப இவாண்ட விஷயத்தை மட்டும் நாங்க விதி விலக்கா விட்டுட்டு அவங்கள பயக்கலாது. ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க, ஒன்று இவ அது சம்பந்தமா வெளியே வரணும். கடந்த நாட்கள்ல ஒரு ஒரு ஆளை போட்டு அவ மன்னிப்பு கேட்டிருக்கிறா, தான் இதை செய்தது பிள்ளை, நான் இனி செய்ய மாட்டேன்னு அதோட அவ சம்பந்தமா அவங்க விட்டுட்டாங்க. அப்ப அத மாதிரி சில விஷயங்களுக்கு இப்ப தமிழடியான் இதுக்கு சரியான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இது வரைக்கும் இவ இவ்வளவு காலமா இவ யூடியூப் செய்யறா, இது வரைக்கும் தன் கணவனை வெளியால யாருக்குமே சொல்லல. தன்னை தாய் தகப்பன் தன்னை சுத்தி இருக்கிற கொஞ்சம் உறவுகளுக்கு தான் தெரியுமா. இவ்வளவு காலம் மனுஷி மேல ஒளிச்சு வச்சிருந்து பார்த்துருக்கிறோம், இவ புதுசா கணவனை ஒளிச்சு வச்சிருக்கிறா. நாங்க அதை பற்றி விமர்சிக்க தேவையில்லை. ஆனா ஒரு டாக்டரை டச் பண்ணி போயிருக்க நாங்க சில கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. சரி, மற்ற கதைங்க.
இல்ல வணக்கம் சுரேசன, வணக்கம் ஜெயந்தன், வணக்கம் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இது ரெண்டு வடிவா இந்த சமூகம் இந்த ஜோந்தம் கதைச்ச விஷயத்தை வடிவா புரிஞ்சு கொள்ளுங்கோ. இந்த ரெண்டு பெண்களும் ரெண்டு பெண்களும் இயக்கப்படுகிறார்கள் ஏதோ ஒரு அரசியல் தலைவர்களால. வட்டக்கட்சியில் இருக்கிற அந்த பிள்ளைன்ற பெயர் பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்குது, முழு பேர் சொல்லப்படவில்லை. நீங்க எங்க போயும் வழக்கு தாக்கல் செய்யலாம். ரகுராமன் என்றால் ஆயிரத்தி எட்டு ரகுராமன் இருக்கும் வட்டக்கட்சியில. சுரேஷ் என்று சொன்னால் ஆயிரத்தி எட்டு சுரேஷ் இருக்கும் யூகேல. அது ஒரு கட்டம். நீங்கள் வழக்கு போடுங்கோ, அது அங்க பார்த்துக் கொள்வோம். உண்டு. மன்னிப்பு கோரிய அந்த பிள்ளை இன்றைக்கு திருப்பி வீடியோ விட்டுக்கிறா, நான் அர்ச்சனாக்கு எதிராக வழக்கு போட போறேன். உண்ட வடிவா புரிஞ்சு கொள்ளுங்கோ. இந்த ரெண்டு பேரும் சரியான சம நேரத்துல இந்த ஊடகங்கள்ல வந்து திருப்பி அர்ச்சனாக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அப்ப இது மிக தெளிவாக அவர்களை கையாள வேண்டிய ஒரு பகுதி கையாண்டு இன்றைக்கு அவைய நகர்த்தி கொண்டு போகுது. ரெண்டாவது, யாழ்ப்பாணத்தை அந்த அதாவது வந்து யூடியூப் அந்த பெண் சகோதரி ஒரு ஒரு குற்றச்சாட்டை யார் இந்த சமூகத்துக்கு முன்வைக்கிறார்களோ அவருக்கு அவர்கிட்ட தான் கேள்வி கேட்கணும். நான் இப்படியானவர் இல்லை, என்னை பற்றி நீங்க சொன்னதுக்கு என்ன ஆதாரம் இருக்கின்ற கேள்வி யார்கிட்ட கேட்கணும்? அந்த ஊழல் அணிகிட்ட கேட்க வேணும். அந்த இருபத்தி மூன்று நிமிட வீடியோக்கள்ல பதினைந்து நிமிட வீடியோக்களுக்கு மேல அர்ச்சுனாவையும் சகோதரியை பற்றியும் தான் கதை. இந்த சமூகம் ஒண்டா ஒண்டா தெளிவாக புழங்கிக் கொள்ள வேணும். நாங்கள் பல விஷயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறுதி நேரங்கள்ல முரணான புறம்பற்ற நேர்மையற்ற குற்றச்சாட்டுகளை வைத்து அபகீர்த்தி என்ற ஒரு விஷயத்தை அர்ச்சுனாக்கு கொண்டு வந்து இவர் இந்த சமூகத்துக்கு பொருத்தமில்லாத பொருத்தம் இல்லாதவர் என்ற ஒரு விஷயத்தை எண்பிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் பற்றி கொண்டு இந்த அரசியல் நாடகமாடுற இந்த முறை முறையற்ற அரசியல் தலைவர்கள் ஆரோ ஒருவர் முயற்சி செய்கிறார். அதுன்ற விளைவுதான் இந்த ரெண்டு பேரும் மீண்டும் வந்து மன்னிப்பு கோரியவா மீண்டும் வந்து இந்த விஷயத்தை சொல்றா.
அடுத்த கட்டமாக ஒரு இருபத்தி மூன்று நிமிஷ வீடியோவில எவர் குற்றம் செய்தார்களோ அந்த குற்றச்சாட்டை கொண்டு வந்தார்களோ அவருக்கு எதிரான எந்த விஷயங்களையும் கதைக்கப்படாமல் அர்ச்சுனா அவரை தன்னுடைய முகநூல்ல பகிர்ந்து கொண்டமைக்காக அர்ச்சுனா மீதும் அந்த குற்றச்சாட்டை வைத்து அதனூடாக அர்ச்சுனாவை கோவப்படுத்துறதுக்கான சகோதரியை பற்றி கதைச்சு இந்த விஷயத்தை இன்றைக்கு அவ அரசியல் ரீதியாக ஒரு மாற்றத்துக்காக கையாளினம் என்றதா இந்த சமூகம் புரிஞ்சு கொள்ள வேணும். ஒரு விடயம் நடக்குது என்று சொன்னால் அந்த விடயம் நான் சம்பந்தப்பட்ட நான் இல்லைன்னு சொன்னால் நான் எந்த பாடல கடந்து போய் கொண்டிருக்க வேண்டியதா? என்றைக்கு அந்த சமூகத்துல அந்த விஷயம் நிரூபிக்கப்படுதோ அன்றைக்கு அவர் நிச்சயமாக தலைகுனிய படுவினார். இங்க வந்து இந்த பிரதேச சபை என்ற தேர்தலுக்கு பெரிய சூழ்ச்சி நடக்குது. அந்த சூழ்ச்சி என்ற அம்புதான் இவ. அவைய ஏதோ ஒரு விஷயத்துல உள்வாங்கப்பட்டு அதனூடாக அவைய இன்றைக்கு முகநூல்லையும் ஊடகங்கள்லையும் கதைக்க வைக்கிறதுக்கான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதை இந்த சம்பவம் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேணும். அர்ச்சுனா மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீங்கள் நல்ல ஒரு சகோ அண்ணாவை தேடுங்கள். கௌசல்யாக்கு நல்ல ஒரு அண்ணா கிடைச்சிருக்கிறார். ஒரு அண்ணாக்கள் இல்ல, அஞ்சு அண்ணா கிடைச்சிருக்கிறார். அவருக்கு சொந்த அண்ணாவோட சேர்த்து ஆறு அண்ணா கிடைச்சிருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு அவர் யூடியூப் தளத்துல நேரடியான நேரடியில மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான். அவைக்கு அந்த அவாக்கு ஆறு அண்ணாக்கள் இருக்கிறோம். நாங்கள் ஒருபோதும் அவா நாங்கள் விட்டு கொடுக்க போறதில்லை. ஆனால் அதே நேரம் சமூகத்துல எனக்கும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. குற்றச்சாட்டு கண்டதுக்கு அப்பால இந்த மனவேதனை இருக்குது. ஒரு ஒரு சமூகத்துல ஒரு பெண் தவறு விடுறாளா, அந்த பெண்ணை திருத்துறதுக்காகத்தான் நாங்க இந்த தகவலை வெளியில சொல்றோம். முதல் முதல் வந்து அந்த பெண்ணுக்கான எச்சரிக்கை வழங்கப்பட வேண்டும். அந்த ஊழல் அணியிட்டு நான் கேட்கிற ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு விண்ணப்பம் என்னென்றால், ஒரு சமூகத்துல ஒரு பெண் வந்து முறையேற்று நடக்கிறான்னு சொன்னால் அவ திருந்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேணும். என்னன்னு சொன்னால் அவைக்கு ஒரு குடும்பம் இருக்குது. நாங்கள் அவ விடுற சமூக பொறுப்பேற்ற செயல்களுக்கு இல்லாட்டி ஒரு அதாவது ஊழல் விஷயங்களுக்கு நாங்கள் கொண்டு வரதுன்றது வேற விஷயம். ஆனால் அந்த பெண் சார்ந்த ஒழுக்க விஷயங்கள்ல கொண்டு வரைக்க நாங்கள் அவைக்கு ஒரு தகவலை கொடுக்க வேணும். நீ இப்படி தவறா போற போகின்றீர்கள், நீங்கள் இனிமேல் இப்படி நடந்தால் உங்களுக்கு இதை வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்கள்ல பகிர்வோன்ற ஒரு எச்சரிக்கையை வழங்கப்பட வேணும். அவாக்கில ஒட்டுமொத்த இந்த விஷயங்கள்ல ஒழுக்க முறை முறையற்ற ஒழுக்கத்தில் நடக்கிற அனைவருக்குமே அந்த எச்சரிக்கை வழங்கப்பட வேண்டும். அந்த எச்சரிக்கை வழங்கிய பிற்பாடும் அவர்கள் அந்த தவறை தொடர்ந்து செய்தால் அவர்களுக்கான நடவடிக்கையை அந்த ஊழல் அணி என்றது வெளியிட வேண்டும் என்றதா என்னுடைய பிரதானமான வேண்டுகோள். ரெண்டாம் கட்டம், இந்த விஷயத்தை அவ அவர்களோட கதைச்சு தான் இந்த பிரச்சனைக்கு முடிவு காணணும். ஜோந்தன் சொன்ன மாதிரி சம்பந்தப்பட்ட அர்ச்சுனா அவாக்கு உதவி செய்ய வேண்டுமா இருந்தால் முதல் அவ அவாக்கு அவ நல்ல ஊடகவிய ஒரு நல்ல யூடியூப் நடத்துற ஊடகவியலாளர், அவாக்கு அர்ச்சுனாவை எப்படி சந்திக்க வேணும், எங்க சந்திக்க வேணும், எந்த விஷயத்துல சொல்லுங்க.
இந்த விஷயம் இப்ப கடைசியா கடைசியா சொல்லுங்க.
எந்த விஷயத்துல அவை அவை அவ அவைய தொடர்பு கொள்ளணுன்ற எல்லா விஷயங்களும் தெரியும், ரெண்டு பேருக்கும் தெரியும். ரெண்டு பெண்களும் மிக தெளிவானவர்கள், மிக தெளிவான தொழில்நுட்ப ரீதியான எண்ணங்களை கொண்டவர்கள், சிந்தனை கொண்டவர்கள், அறிவு கொண்டவர்கள். அப்ப இங்க வந்து ஒரு சமூகம் விளங்கி கொள்ள வேணும். நாங்கள் பெண்ன்றதை எங்களோட தேசிய தலைவரும் எங்களோட அமைப்புகளும் நாங்கள் சார்ந்த எங்களோட வரலாறுகளும் பெண்ணியத்தை போ போற்றுறோம், பெண்ணியத்தை மதிக்கிறோம். என்னுடைய தாயும் பெண் தான், என்னுடைய மகளும் பெண் தான், என்னுடைய தாரமும் பெண் தான். ஆனால் அந்த விஷயங்களை நாங்கள் கையாளைக்க மிக அவதானமா இருக்கணும். அந்த விஷயங்களை நாங்கள் வல வலைத்தளங்களை கொண்டு வரத்துக்கு முதல் அவைக்கான எச்சரிக்கை வழங்கப்பட வேணும், அதற்கு பிற்பாடு செய்ய வேண்டும். ஆனால் நான் மிக தெளிவாக கூறுகின்றேன், இந்த ரெண்டு பேரும் இப்போ இன்று நீங்கள் அவை டெலிபோன் எடுத்து நீங்கள் இந்த இன்றைய காவல்துறையோ எவராவது நாங்கள் அவை விசாரணை செய்வோமாக இருந்தால் அரசியல் தலையீடுகளோடு தான் இப்ப விஷயம் நகர்த்தப்படுகின்றதை நான் ஆய்வு ரீதியாக மிக தெளிவாக கூறுகின்றேன். அவருடைய நோக்கம் அர்ச்சுனா என்ற ஒரு இலக்கு மட்டும்தான். ஆனால் இங்க அர்ச்சுனா இந்த விஷயத்துக்கும் அர்ச்சுனாக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய விஷயத்தை முன்வைக்கிறார் என்று சொன்னால் அவர் ஆதார ரீதியான எண்ணங்களோடையும் சான்றுகளோடையும் சாட்சியங்களோடையும் தான் அங்க முன்வைப்பார். அவர் இப்ப அதெல்லாம் அவங்க கொடுத்திருப்பார். அவர் சப்ப சம்பந்தப்பட்ட போலீஸ் திணைக்களத்துக்கோ சம்பந்தப்பட்ட பாராளுமன்றத்தில் அதுக்கு பொறுப்பா இருக்கிற அந்த திணைக்கள அதிகாரிக்கோ அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கோ அந்த விஷயங்கள் போய் சேர்ந்திருக்கு. அப்ப சில்லறத்தனமாக இன்றைக்கு ஊடகங்கள்ல ஒரு அவப்பேரை உருவாக்கி முதல் தேர்தல் தேர்தல் காலங்கள் மாதிரி இன்றைய பிரதேச தேர்தல் காலங்களிலையும் அவருக்கான நன்மதிப்பை குறைக்க வேண்டும் என்றதா இங்க நோக்கமொழிய அர்ச்சுனா இந்த விஷயத்துல எந்த தவறும் விடையில. என்னுடைய முகநூல் நான் அதை பகிர்ந்திருக்கிறேன். அதுக்காக நான் அந்த குற்றம் நடக்கிறதுக்கோ அந்த குற்றத்துக்கு துணை போனவனோ ஒரு காலமும் இல்லை. இதை நாங்கள் நன்றாக புரிய வேண்டும். இந்த விஷயங்கள் மிக திட்டமிட்டு நுட்பமான முறையில அவ இருந்து அந்த விஷயங்களை மிக தெளிவாக அந்த ஊடகத்திலே தன்னுடைய அறிவுசார் திறனை கொண்டு பதிவு செய்திருக்கிறார். இவ்வளவுதான் நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம். அந்த சம்பவம் நடந்திருந்தால் மிக வேதனையான விஷயம், நடக்கவில்லை என்று சொன்னால் உண்மையிலேயே அது சிறப்பான விஷயமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவ ஆளுமைமிக்க ஒரு யூடியூபரா நாங்கள் பல வகை தளங்களிலே அவாண்ட அவாண்ட ஆளுமைமிக்க செய்திகளையும் ஊடக விஷயங்களையும் நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆனால் அவாண்ட ஒழுக்கம் என்ற விஷயத்துல நாங்கள் அவதானமா இருக்கிறோம், அர்ச்சுனாவும் அவ அவதானமா இருக்கிறார். நீங்கள் அந்த விஷயத்துல சரியா கையாண்டீங்களா இருந்தால் இந்த விஷயம் நிச்சயமாக தீர்க்கப்படும். உங்கள தவறுகள் இருந்தால் அது நிச்சயமாக வெளிக்கொண்டு வரப்படும். அதால வார மன உளைச்சல் உங்களை பாதிக்காத வகையில உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்றி.
சாரி, இடைக்குள்ள சவுண்ட் கேட்கலைன்னா இப்போ நானாச்சும் வெஜிடபிளாக்க பண்ணிட்டு அப்போ நான் காய்ச்சி நான் அந்த கவரேஜில் இல்லை.
இல்லை இல்லை ஓகே ஓகே.
இதில் இதில் ரெண்டு பிரச்சனை நடந்திருக்கும். அதில் ஒரு பிரச்சனை என்ன மாதிரி என்று சொன்னால், ஓகே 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 அதில்.
ஓகே ஓகே ஆ இதில் கஸ்டமர்கள் வந்து சிலது காசு. ஓகே, அப்போ என்ன பிரச்சனை சொன்னா, இவ இப்படியும் ஒரு பிரச்சனைக்குள்ள வந்திருக்கலாம்ண்ணா. என்னன்னு சொன்னா, இப்போ டாக்டர் இப்போ டாக்டரை இதுக்குள்ள கோத்து இழுத்து விட்டான்னு சொன்னா அவர்கிட்ட ஆதரவாளர்கள் அவர்கள் என்று சொல்லி ஒரு திசை திருப்ப எல்லாரும் அங்கால கொந்தளிச்சு கொண்டிருந்தா இந்த கதைகள் சில வேளை ஓஞ்சி இல்லாம போகலாமன்ற ஒரு நிலையும் இருக்கலாம். அப்படியும் ஒரு அவ யோசிக்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. டாக்டர் ஒன்றே ஒன்று வந்தா ஜெயா வண்டி ஒரு பொம்மை படம் போடுறதுக்கும் இதுக்கும் என்ன பிரச்சனை? அவனவனே எல்லாம் நீங்க கிளிக்கணும், விட்டவனே எல்லாம் கிளிக்கணும். அப்ப அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை அரசியல் சாயம். இவியல் இப்ப இப்ப ஒரு இப்ப சொல்ற கதையை வச்சு பார்க்க அஞ்சுக்கும் பத்து லட்சத்துக்கு ஆசைப்படுறாக்களா இருந்தேன்னு சொன்னால் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இவ்வளோ வேலையை செய்து போட்டு போவீங்க. அப்ப இந்த அரசியல் நேரத்துல அப்படியான ஒன்றை கொண்டு காய் நகர்த்துறதுக்கு சில ஐம்பது லட்சமோ சில ஒரு கோடி கூட இலங்கையில சர்வசாதாரணமா உலாவும். ஆஹ் அந்த நோக்கங்களுக்களால அரசியலை கொண்டு நடத்தலாம். ஆனா இந்த அப்படியோ யாரோ வீடியோ வச்சிருக்கிறோன்னு விடத்தான் போவான். இவியல் வந்து பணிவான முறையில நல்ல முறையில இதை கதைச்சு சோல் பண்ணி மேற்கொண்டு பிரச்சனைகளை வளர்க்காம ஓரளவு ஒத்துக்கொண்ட மாதிரியானா இல்லைன்னு சொன்னா இப்படியான இதுகளை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். வேணுமென்று வம்பு வேலை செய்து மட்டாக்களை மாற்றி காசுக்கு விலை போகிற வேலையெல்லாம் இப்படியான வேலையெல்லாம் மீண்டும் செய்ய வலிக்கிட்டா அப்படியான அணிகள் அதெல்லாம் வெளியிடக்க அவர்கள் மிக கூடுதலான கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரும்னு நினைக்கிறேன்.
ரகு ரகு அண்ணா என்னன்னு சொன்னா, இப்ப நீங்கள் அந்த அவ திரும்ப ஒரு வீடியோ டாக்டருக்கு எதிராக போட்டிருக்கான்னு சொன்னீங்களே அந்த சாலினி என்றவா, ஆஹ் அதுல அவ வந்து அப்படி குற்றம் சாட்டுற அளவுக்கு ஒன்றும் இல்லையே.
ஆமா ஆமா ஆமா.
அவங்களே இவாட முழு போ இதையும் வெளியிட்டுட்டாங்களே பப்ளிக்காவே.
அவ அவ சொல்ற என்னன்னு சொன்னா தான் வந்து விபச்சாரி இல்லையா, என்ன ஆதாரத்தை வச்சு டாக்டர் சொன்னவரா?
அப்ப அந்த போட்டோ எல்லாம் என்ன, அவங்க போட்டோ எல்லாம் அப்படியே போட்டிருக்காங்களே, வெளிப்படையாவே போட்டு விட்டுட்டாங்களே அந்த ஊழல் அணி.
அவ அவ வந்து சமூக வலைத்தளத்துல எப்படி பேசுறான்றது அவன் இதுலயே அப்படியே இருக்குது.
அப்ப அதை என்ன சொல்றது அண்ணா? அண்ணா பிரான்ஸ் தமிழ் அண்ணா, அதை விட அண்ணன் அவாண்ட அஹ், இப்ப நாங்க என்ன இதுல பெண்களும் இருக்கு, அவாண்ட நிர்வாணமான புகைப்படங்களையே அஹ், பிழையான தொடர்புகளையே அவங்க போட்டோவா அதை வெளியிட்டுட்டாங்க அஹ், சமூக ஊடகத்துல.
வெளியிட்டுட்டாங்க. அவர் அவரோட ஐசி
அப்ப அதை விட அவாக்கு
ரைட்டா?
கூட வெளியிட்டு இருக்காங்க.
வேற என்ன ஆதாரம் கொடுக்கணுமா நாங்கள் இப்ப டாக்டர் என்ன?
அவரோட ஐசி கூட வெளியிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ஓ இல்ல, அப்படி ஒரு நேரடியான போட்டோக்களையே அவங்க ஊடகத்துல வெளியிட்ட பிறகு என்ன டாக்டரா உருவாக்கினவர் இந்த கதை அவ போய் அவ பரப்புறதுக்கு.
இப்போ பார்லிமெண்ட்ல கதைச்சது கதைச்சது தனக்கு இதாகும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
இல்ல யுகந்தன், அது வந்து ஃபேக் ஐடியில செய்தேன்னு சொல்றாங்க.
நோ நோ அண்ணா, அது JDL அண்ணா, அது ஒரு ஆள்ற போட்டோ இல்லையா அண்ணா? நீங்க வடிவா போட்டோ பாருங்க அண்ணா. அது அது நிறைய இருக்கு அண்ணா. அதுல பதினேழு போட்டோ சேவ் பண்ணி வச்சிருக்காங்களா அதுல.
ஆமா ஆமா.
இல்ல இல்ல
அப்ப
அதுக்கு பிறகுதான் இது விட்டுருக்காங்க.
JDL அதுக்கு பிறகுதான் அவ விட்டுருக்குறா, அது பிறகு விட்டுருக்குறா.
என்னத்துல என்னத்துல இருந்து அவ திருந்தினான்னு சொன்னா, அப்புறம் திருந்தினவ அப்புறம்
அது
பிறகுதான் மீடியா போட்டிருக்கிறான் ஏடிஎல் என்ன.
திருப்பி கடைசியா ஒரு வீடியோ போட்டிருக்கா, நீங்க பாருங்க.
ஓ திருப்பி விட்டுருக்குறா.
இதை வந்து தான் வந்து இதுக்கு மனித உரிமைக்கு
அப்ப இதுக்குள்ள இதுக்குள்ள சிறிதரன் ஐயாவோ அல்லது கயந்திரகுமாரோ திருப்பி அவ வளர்க்கறதுக்கு வழிக்கிடணும். அந்த நீ இல்ல செய்த தொழிலே செய்யண்டு.
ஏதோ தான் மனித உரிமைக்கு கொடுக்க போறோம்னு ஏதோ ஒன்று சொல்லி போட்டிருக்கா, பாத்துறீங்களா?
ஓ அப்ப இதுக்குள்ள யாரோ திருப்பி அதை தூண்டினோம், அந்த தொழிலே நீ செய், பிரச்சனை இல்ல, நாங்க
முதல் மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி விட்டவ விட்டுட்டு திருப்பி விட்டுருக்குறா.
Okay bro.
Support பண்றோம்ண்டு. இப்ப திரும்ப எங்கட அரசியல்வாதிகள் திருப்பி இறாக்கி நம்ம போலடாக்கு.
யா
ஓகே.
மற்றது பாருங்க, இந்த ப- இந்தியாவில அஹ், சீமான் அன்னைக்கு ஒவ்வொரு எலெக்ஷன் டைமும் விஜயலட்சுமி வீரலட்சுமி என்று ரெண்டு பொம்பளையில கொண்டு வர மாதிரி இவங்க இப்ப ஸ்ரீலங்காவில அந்த இதா பிடிச்சிட்டாங்க.
யா ரெண்டு பேரும் மெருகினோம் அங்க.
ஆனா அது டாக்டருக்கு சரி வராது உண்மையாவே.
உண்மை உண்மை.
அது
சரியான கருத்து.
டாக்டர் தனி வடிவா சொல்லிட்டேன்.
அது வந்து
சரியான கருத்து.
டிரெக்டர் டிரெக்டர் டிரெக்டர்ல வந்து டாக்டர் வடிவா சொல்லிட்டேன். நானும் சொல்லுறேன், நான் நான் இருபத்தாறு யூனிவர்சிட்டியில படிச்சினான், மூணு யூனிவர்சிட்டியில படிச்சினான்.
ஓ
என்னென்ன குழப்படி செய்யணும் அவ்வளவு குழப்படியும் செய்தான் நான் வந்தேன். நான் இத்தனை வயசுல கல்யாணம் கட்டினேன்.
ஓ
இப்ப எனக்கு நாற்பது வயசு. நான் குடும்ப பொறுப்புல இருந்து வெளியில வந்து நான் இப்ப அரசியலுக்கு போயிருக்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் எனக்கு சரி வராதுன்றதுக்காக தான் நான் முதலே இந்த சமூகத்துக்கு நான் எப்படிப்பட்டவன், எப்படி இருந்த நான், என்ன மாதிரி வாழ்ந்த நான்ன்றதை இந்த சமூகத்துக்கு மிக தெளிவாக சொல்லிட்டேன். இனி என்ன சொல்றதுக்கு எதுக்குமே இல்லைன்றதை மிக தெளிவாக பதிச்சிருக்கா டாக்டர்.
கட்டாயம் கட்டாயம்.
போனுங்க. நான் அடிக்கல, நான் அப்ப அங்க இல்ல. மற்ற மூத்த நாமும் நாலாவது தம்பி அந்த அண்ணன் சகோதரனும் தான் அந்த நடவடிக்கை செய்திருக்கிறான்.
அப்பயே வதாச்சிருக்கிறீங்க ஐயா நீங்க.
யோந்தன் இப்ப அவ வந்து யோந்தன் அல்ல ரவுரான் இப்ப யாரு சங்கவி வந்து விட்டது வந்து வன்னி ஒழிப்பு இதுதான் விட்டது.
ஓம் சொல்லுங்க.
என்ன இவ என்னண்டு அர்ஜுனாவை நாடு சொல்லுங்க பாப்போம்.
இல்ல அண்ணன், இது அதைத்தானே நாங்க திருப்பி சொல்றோம். இப்ப தமிழ் அடியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் எப்படின்னு சொன்னா, அவர் ஒரு சிம்பிளா சொல்லியிருக்கிறார்.
ஏன்
இங்க வா, நீ புல இல்ல, நீ என்ன செய்யணும், இதுக்குன்ற புருஷனை வெளியாளராக்கணும், இறாக்கி என் மனைவியை நான் நூற்றுக்கு நூறு வீதம் நம்புறேன், இதுதான் என- எனக்கு அவள நம்பிக்கை இருக்கு, இதை பற்றி யாரும் கதைக்க வேண்டாம், அதோட பிரச்சனை முடியுது. இப்போ ஒரு பெ- பெண்ணை வந்து அவ இப்ப குடும்பம் அவ இன்றைக்கு தான் இந்த விஷயத்தையே சொல்லியிருக்கிறா, தான் கல்யாணம் முடிச்சிட்டேன்னு. இதுகளெல்லாம் கதைக்க போனா சும்மா நாங்க விமர்சிக்கிற மாதிரி இருக்கும், தேவையில்லை.
யோந்தன் கல்யாணம் முடிச்சதும் வந்து கடைசிலான்னு சொல்லுவா.
ஓ.
எப்போ ஜுசு? ஆ? ஜுசு? இல்ல.